Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு லேட்டஸ்டான எக்ஸ்க்ளூசிவான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. கூலி படத்தில் நடிக்கக்கூடிய நடிகர்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அவங்களே அவங்களோட சோஷியல் மீடியா பக்கத்தில் வந்து அந்த முதல் நாள் ஷூட்டிங் அப்போயே வந்து போட்டிருந்தாங்க. அதை நம்மளால் பார்க்க முடிஞ்சது. ஸோ மாஸ்டர் மகேந்திரன்ல ஆரம்பித்து பல பேர் பார்த்தீங்கன்னாக்கா அந்த படத்தோடைய ஷூட்டிங் அப்போ அவங்க எல்லாமே போட்டிருந்தாங்க. ஸ்ருதிஹாசன் கூட அவர்கள் வந்து போட்டிருந்தாங்க. ஸோ அந்த வகையில் யார் யாரெல்லாம் இந்த படத்தில் வந்து இணைஞ்சிருக்காங்க அப்படின்றது அன்னைக்கு நமக்கு வந்து ஒரு ஐடியா கிடைச்சிச்சு. இப்போ இந்த படத்தில் வந்து வில்லன் ரோல் யார் பண்ண போறாங்க? ஏன்னா வில்லன் ரோல்ன்றது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம் ஒரு படத்துக்கு. அந்த படத்தோட சக்ஸஸுக்கே அந்த வில்லன் ரோல் எந்த அளவுக்கு வெயிட்டேஜாக இருக்கோ அந்த அளவுக்கு தான் சக்ஸஸ் ஆகும் அப்படின்ற ஒரு எழுதப்படாத ஒரு விதியும் இருக்கு. அப்படி பார்க்கும்போது கூலி படத்துல வெறும் ஒரே ஒரு வில்லன் தான் இருப்பாங்களா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை. ஏன்னா அது லோகேஷ் கனகராஜ் படம்னாலே 2க்கு 3 வில்லனாவது இருப்பாங்க. ஸோ ஒவ்வொரு லேயராக பார்த்தீங்கன்னாக்கா அவர் வந்து வச்சிருப்பாரு. அப்படி பார்க்கும்போது கூலி படத்துலேயும் கண்டிப்பாக ஒரு 2-3 வில்லன்கள் இருப்பாங்க அப்படின்றது நமக்கு அந்த ட்ரெய்லர் அந்த ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அந்த வீடியோ ரிலீஸ் ஆனதுல அப்பவே நமக்கு தெரிஞ்சு போச்சு 2-3 பேர் இருக்க போறாங்க அப்படின்றது. அதில் இப்போ லேட்டஸ்ட்டாக இந்த படத்தில் ஆட் ஆயிருக்கிறது பார்த்தீங்கன்னாக்கா ஆந்திரா இண்டஸ்ட்ரியை சேர்ந்து தெலுங்கு இண்டஸ்ட்ரியோட ஒரு மிகப்பெரிய ஒரு நடிகர் நாகார்ஜுனா அவர் இந்த படத்துல வில்லனாக நடிக்கிறாரு அப்படின்ற ஒரு தகவல் தான் இப்போ லேட்டஸ்டான அப்டேட். ஹைதராபாத் ஷூட்டிங்லேயே பார்த்தீங்கன்னாக்கா அவர் வந்து கலந்துப்பார் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்த நிலையில அவருடைய ஷெடியூல் வந்து அடுத்த ஷெடியூலில் தான் அவருடைய போர்ஷன் வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிருக்காங்க. ஸோ நாகார்ஜுனனுக்கு வில்லன் ரோல் செட் ஆகுமா அப்படின்றத அடுத்து நம்ம கேட்போம். அங்கே தான் வந்து லோகேஷ் கனகராஜ் பார்த்தீங்கன்னா கரெக்டாக அவங்க கிட்ட இருந்து எப்படி வந்து வேலை வாங்கணுமோ வாங்கி கரெக்டாக கொண்டு வருவார். ஸோ அதை நம்ம கண்டிப்பாக அவர்கிட்ட இருந்து எதிர்பார்க்கலாம். ஸோ நாகார்ஜுனா இந்த படத்தில் வில்லனாக இருக்காரு. ஆனால் அவர் மெயின் வில்லனாக இருக்கிறாரா இல்லை வந்து அவரும் ஒரு வில்லனாக இருக்க போறாரா அப்படின்றத வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்து இந்த படத்தோட ஷூட்டிங் பார்த்தீங்கன்னா இப்போ சென்னையில் ரொம்ப பரபரப்பாக நடந்துன்னு இருக்குங்க. ஸோ அநேகமாக வர வீக்கெண்டோட முடிஞ்சிடும் சென்னை ஷெடியூல். அதுக்கப்புறம் மட்டும் அடுத்த ஷெடியூல் போவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிருக்காங்க. நடுவில் ஒரு சின்ன கேப்பும் இருக்குன்ற மாதிரி தகவல் வந்து எனக்கு. இந்த படத்தில் இன்னொன்று ஒரு சர்ப்ரைசிங்கான எலமெண்ட் என்னக்கா, ரஜினி சார் இந்த படத்தில் டபுள் ரோல் பண்றாரு அப்படின்ற மாதிரி ஒரு ரூமர் ஸ்ப்ரெட் எனக்கு உண்மையான்றது தெரியல. உங்களோட எதிர்பார்ப்பு எப்படிங்க இருக்கு இந்த படத்தை மேலே அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.